live போட்டிருக்கீங்க. யார் வரான்னு பார்ப்போம். அருண் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ நாளாயிடுச்சு? சாப்பிட்டாச்சா? நலமா தம்பி? ஜோ அக்கா, நான் நல்லா இருக்கேன் அக்கா. மாதிரி நல்லா இருக்கேன் இருக்கேன் தம்பி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் இன்னும் ரெண்டு பேர் இருக்கீங்க. யாரு? ஹலோ விக்ரம், வணக்கம் வணக்கம். இல்லை இல்லை தம்பி, அப்பெல்லாம் இல்லை. கொஞ்சம் பிஸி, கொஞ்சம் ஹெல்த் சரியில்லை அதான். அப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. விக்ரம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? அப்பெல்லாம் இல்லை. பூவே சதீஷ் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வினோத், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அடடடடடட, இதெல்லாம் நாங்கள் நம்பணும். அப்போ என்னோட வீடியோ ஒரு கமெண்ட் கூட போடல அக்கா. அப்படியா? சொல்கிறேன் உங்களுக்கு. நாகராஜ் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் தம்பி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சதீஷ் என்னாச்சு? அருண் தம்பி கோவப்படக்கூடாது, சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? தெரியாதா அப்போ உங்களுக்கு?
ஏய் சுபு இருக்கியா? இருந்தா சொல்லு. அப்ப சர்புதீன் தம்பி வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அப்ப live ஜாயின் ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன், அக்செப்ட் பண்ணுங்க. அப்படின்னா அப்படின்னா என்னது? சர்புதீன் தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? எப்போ சொல்லுறீங்க? கண்டிப்பாக சொல்லுறேன் தம்பி. எனக்கு ஒரு ஆப்ரேஷன் கங்கா ஹாஸ்பிட்டல் இருக்கேன் அக்கா. அப்படியா? எங்கே? இதா கோயம்புத்தூரா? என்னாச்சு தம்பி? அதுனா என்ன கால் ஃப்ராக்சர் இந்த மாதிரிக்கு தான் அந்த கங்கா ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்களே, என்னாச்சு? ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சா இனிதானா? சாப்பிட்டேன் சிஸ், சிக்கன் மந்தி. ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். வீட்டுக்கெலாம் பேசுறீங்களா? சும்பு இருக்கியா? இருந்தேன்னா வந்து பேசு, மாமா பேச சொல்கிறேன், பக்கத்தில் தான் இருக்காங்க. வா. பேசிட்டேன் sis. Okay okay, super super super. என்னோட த்ரீ ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கா? என்னாச்சு தம்பி? என்னாச்சு? இப்போ எப்படி இருக்கீங்க? என்னாச்சு? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி. நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். தங்கச்சி பொண்ணுக்கு இன்னைக்கு சடங்கு. இப்போ தான் ஆறு மணிலேருந்து பத்து பத்தரை ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து படுத்துட்டு சரி கொஞ்ச நேரம் live போடுவோம், ரொம்ப நாளாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு ஒர்க்கெலாம்? எப்படி போகுது? ம். நாகராஜ் தம்பி என்னாச்சு? இப்போ எப்படி இருக்கீங்க? சரியாயிடும். என் போலே ஹரி வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எல்லாமே மாறி போச்சு. என்னாச்சு தம்பி? ஏன் என்னாச்சு? ஹரி சங்கர் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கோ?
என்னைக்குமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு சொல்லுங்களா? ஏன் என்னாச்சு? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா எதையும்? ம், என்னாச்சு? யார் இருக்கா துணைக்கு? சாமி ப்ரோ, வாங்கோ வாங்கோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் அண்ணா ஃபேமிலிலாம் எப்படி? ரிலீஃப் ஆயிட்டாங்களா? எங்கம்மா போயிட்டு இருக்கீங்க? எங்கேயும் போகல, எங்கேயும் போகலை, பேசிட்டு தான் இருக்கோம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? அங்கன்னா வந்து ஓவரான ஃபீஸுன்னு சொன்னாங்களே கங்கா ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர். நாகராஜ் தம்பி நல்லா சரி பண்ணிடுவாங்க. ஆனால் வந்துட்டு என்ன நிறைய ஃபீஸ் ஆமாம். உண்மையா? எங்கேயும் போகல. ஃபங்க்ஷன் வீட்டில், அது சீரியல் லைட் அதான் அக்கா நான் அண்ணாவோட பொண்ணுக்கு நேம் வச்சு வச்சுட்டாங்க. நான் சொன்னேன் அக்காமா. ஆமாம் சொன்னீங்க, ஏதோ ஒரு பேர் சொன்னீங்க. அப்படிதான் இருக்காங்கம்மா. கண்டிப்பாக மறக்க முடியாது இந்த மாதிரி இழப்புலாம். என்ன பண்ணுறது? நீங்கள் ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எஸ் அக்கா ஓவரா? ஓ எஸ் அக்கா, ஃபீஸ் ஓவர் தான் அக்காமா. ஆமாம் ஆமாம், சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். ஜோ, நீ இப்போ எங்கே இருக்க? உனக்கு என்ன கங்கா ஹாஸ்பிட்டல் ஹெல்ப் பண்ணணுமா? நான் ஏதாச்சும் சொல்லு. ஆ நவீன் பிளாக்ஸு யாருடா எங்கேயோ அதான் நாகராஜ் ஹாய் ஜோமா. அம்மா மிதுனா செல்லக்குட்டி டான்ஸ் சூப்பர் அக்காமா. அப்போ ஏன் கமெண்ட் பண்ணல? மிதுனாவுக்கு அன்னைக்கு பிறந்த நாள் தம்பி. ஆ ஓகே ஓகே அண்ணா, பாய் பாய் பாய். பாப்பா தூங்கிடுச்சு, இப்போதான் தூங்குச்சு. Good night. அப்புறம் சின்ன குட்டி டான்ஸ் அது அன்னைக்கு நான் வந்து சும்மா வந்துட்டு சாங் வா ஒரு சும்மா ரீல்ஸ் பண்ணும்போது நில்லு அப்படின்னு சொன்னாவே வராது. அன்னைக்கு நானே போதும் போதும்னு சொன்னேன். இல்லை இல்லை இன்னைக்கு எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ சாங் பாதி டெலீட் ஆயிடுச்சு. ஜோ நீங்கள் பேசுறது எனக்கு கேட்கல. நீங்கள் அங்கே ஹாஸ்பிட்டல், நான் கொங்கு நாடு ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அப்படியா? எதுக்கு அங்கே? என்னாச்சு? செல்ல தம்பி இருக்கீங்களா? சுப்பு இருக்கியா? சொல்லு. வந்து கம்மி பண்ண மணி கண்டிப்பாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பிஸி. ம் சொல்லுங்க. நான் போடுற சில கமெண்ட் எங்கே பார்க்குறீங்க அக்காமா? நான் செல்லே வந்துட்டு பதினாலாம் தேதியிலேருந்து செல்லே நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணவே இல்லை தம்பி. தெரியாதா உங்களுக்கு? நாங்களே எட்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு அப்புறம் தான் வந்தோம். ம். சரியாகவே நான் வந்துட்டு செல்லே எடுக்கலை. யார் லைவுக்கும் போகிறதில்ல. அதான் சொல்லலை, செல்லே எடுக்கலை, அவ்வளோதான். அங்கே நான் ஒரு பேஷண்ட் பார்க்க வந்திருக்கேன். எங்கள் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். எங்கள் அங்கே ஏதாச்சும் உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. என்னாச்சு தம்பி? ஆரோன் என்னப்பா? அது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் மாமாவுக்கு. சின்ன ஆக்சிடெண்ட் இல்லை, பெரிய ஆக்சிடென்ட் தான். அதனால் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதியிலேருந்து ஒரு எட்டு நாள் ஒம்பது நாள் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். அப்புறம் அம்மா வீட்டில் இருந்தோம். ஒரு ஒரு வாரம் அம்மா வீட்டில் இருந்தோம். முந்தா நாள் தான் எங்கள் வீட்டுக்கே போனோம். ஆனால் வந்து வந்து ரிங்கு இவனுக்கு சாப்பாடு வச்சு போனோம். ம் கேட்கவும் எல்லாரும் ஓடிட்டீங்க. ம் சரிங்க சரிங்க சரிங்க. ஆரோன் தம்பி வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்கள் வீடியோ ஏதோ கம்யூனிட்டி போஸ்ட்டாக வீடியோ உங்கள் ஃபேஸ் வச்சு போட்டிங்களா? மிதுனை எடுத்துகிட்டு இந்த ஆரோன் மாமான்னு காட்டுச்சு. இப்போ எப்படி இருக்காங்க? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தம்பி, எவ்வளோக்கோ பரவாயில்ல. இன்னும் வந்து செல்லி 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 பார்த்துட்டு இருக்காங்க. பிரசாத்து வாத்து எங்கே ட்ராவல் பண்ணுது? வாத்துன்னு சொன்னால் அவ்வளோதான். உனக்கு எதுவும் உதவி தேவைப்படுது உங்களுக்கு சொல்ல எனக்கு எவ்வளோ சொல்லுங்க மாமாக்கு. நீங்கள் ரொம்ப இது வரைக்கும் மாமாக்கு என்னாச்சு சொல்லுங்க மாமா. ஆனால் ஒன்றுமே இல்லை. அதை நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேற ஞாபகப்படுத்தாதீங்க. இப்போதைக்கு நாங்கள் நல்லாயிருக்கோம், சரிங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அக்காம்மா. ஓகே ஓகே அருண் தம்பி, லைக் டன், thank you. மீனாம்மா என்னாச்சு, இன்ன வரைக்கும் தூங்கலையா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கதிர் ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். ஃபஸ்ட்டு நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லலாக்கா, அது நான் கமெண்ட்ல சொல்கிறேன். ஆ ஓகே தம்பி, மறந்துடக்கூடாது. ஆனால் இல்லைன்னா தலை வெடிச்சிடும் அக்காவுக்கு. என்னன்னு கேட்காம இருந்தா சரியா? லைவ் முடிக்கவும் கமெண்ட் பண்ணணும். ஓகே, பழைய வீடியோவில் பண்ணுங்கள், சரிங்களா? நான் பார்க்குறேன். ம் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா. எந்த ஊர் கதிர்? நானும் நலம். யாரோ வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. ஹாய் மீனாம்மா, எப்படி இருக்கீங்கம்மா? சாப்பிட்டியாம்மா? இப்போ கங்கா ஹாஸ்பிட்டல் தான் இருக்கேன் ஜோ. நாளைக்கு காலையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மாமாவுக்கு சரியாயிடும் சொல்லி அர்ச்சனை பண்ணணும், சரியா? Okay, done done done. Okay. ஆ சரி, மறந்துடக்கூடாது, சரிங்களா? சேடா ஹாப்பியான்னு மட்டும் சொல்லுங்க. பெல் பத்தியா? பெல் என்னாச்சு? பெல்லையே காணோம். ரொம்ப பிஸி ஆயிட்டாங்களா? ஒர்க்கில் சின்சியர் ஆயிட்டாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். நான் கடலூர். நீங்கள்? நான் நான் வந்து பரமக்குடி. நான் மறக்க மாட்டேன் அக்காம்மா. சரி சரி. ஆ சரி சரி சரி. சாப்பிட்டேன் மீனாம்மா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஃபங்க்ஷன், என்னோட தங்கச்சி பொண்ணுக்கு சடங்கு.
ரொம்ப சேடு சேடா? யாரை பற்றி தம்பி? பரமக்குடி ராம்நாடு. ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்கிட்ட கூட நீ சொல்லலை, பொய் சொல்லிட்டு ஜீவா மாமாவுக்கு அடிபட்டுருச்சு சொல்லவே இல்லை. ஒரு சொன்னேன்னா நான் கங்கா ஹாஸ்பிட்டல். அட நாங்கள் இல்லைப்பா கங்கா ஹாஸ்பிட்டலில். நாகராஜ் தம்பி, நான் சாப்பிட்டேன் மீனம்மா, நீ சாப்பிட்டியாம்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் ஆனந்த் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? சாரி, இந்த கமெண்ட் படிக்காம விட்டாச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஆனந்த் தம்பி மறந்துடக்கூடாது, ஓகே. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகே, அக்கா, நான் மறக்கவே மாட்டேன். இட்லி குருமாவா? சூப்பராக இருக்கு மீனம்மா. இட்லிக்கு குருமா தான் வச்சு சாப்பிட்டீங்களா? ராம்நாடு என்றால் எங்கள் ஊர் ஆடு நினைவு வரும். எங்கள் ஊர் ஆடா? ஆடா ஆறா? ஏன்? ஆ சரி, புதுசாக வந்த கதிர் சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் ஓடிட்டீங்க. உங்கள் ஊர் பக்கம்? ஆ ஆமாம் ஆமாம், இருக்கு. எல்லா ஊர்லேயும் ஆடு இருக்கு. ஆனால் ஆடு ரேட்டு தான் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு விஷயம் சொல்லலாமா? யாருக்குமே அது இப்போ கூட சொல்லலை. ஏதாச்சும் தெரியும்ல அக்கம்மா. சரி, நீங்கள் சொல்லணும். சாரி அக்கம்மா. என்னாச்சு தம்பி, ஃபீல் பண்ணுறீங்களோ?
எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, சரிங்க. நானும் live முடிச்சுக்கிறேன். ரொம்ப டயர்டு. சும்மா தான் live போட்டேன். எல்லாருக்கும் பாய், குட் நைட். நானும் தூங்க போகிறேன். நீங்களும் குட் நைட் சொன்னீங்கன்னா தூங்கிடுவேன். ம் எறும்பா? உங்கள் மாவட்டத்தில் அதிகமாக ஆடு இருக்குதா? ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு. சுபாவா? சுபுவா? சுபானா யார்? பாய் பாய் பாய். சரிங்க, live முடிச்சுக்கிறேன். அருண் தம்பி பாய், கமெண்ட் பண்ணுங்க. மீனாமா பாய், கதிர் பாய். இன்னொருத்தவங்க யாரோ இருக்கீங்க, உங்களுக்கும் பாய், குட் நைட்.